நம்முடைய பிதாவாகிய கடவுளினாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களை கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. கிறிஸ்து இயேசுவுக்குள் என மிகவும் அன்பானவர்களே, உங்கள் அனைவருக்கும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நாளிலும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காய் தெரிந்து கொண்ட திருமறை பகுதி மார்க்கு எழுதின நற்செய்தி நூல் பதினாறாவது அதிகாரம் ஆறாவது வசனம். அவன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட நசரேயனாகிய இயேசுவை தேடுகிறீர்கள். அவர் உயிர்த்தெழுந்தார், அவர் இங்கே இல்லை, இதோ அவரை வைத்த இடம். அதிகாலை நேரம் இருட்டோடே எழுந்து மரித்து போன இயேசுநாதரை தேடி அவருக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளை நிறைவேற்றும்படியாய் மகதலேனா மரியாள், தாயாகிய மரியாள் அவர்களோடு இணைந்த சிலருமாய் சென்று கல்லறையின் பக்கத்திலே சென்று மரித்து போன ஆண்டவருடைய உடலை தேடுகிறார்கள். அங்கே கல்லறை திறக்கப்பட்டிருக்கிறது. ஒரு தூதன் அங்கே உட்கார்ந்திருக்கிறான். என்ன என்று கேட்க, மரித்து போன இயேசுநாதரை தேடி வந்ததை குறித்து சொல்ல அவன் அழகாய் சொல்லுகிறான், ஆண்டவர் இங்கே இல்லை, இதோ அவரை வைத்த இடம் காலியாய் இருக்கிறது. காலியான ஒரு கல்லறையை பார்க்கிறார்கள். எனக்கு அன்பானவர்களே, இந்த அநேக நேரத்தில் நாம் ஆண்டவரை தேடுகின்ற விதம் வித்தியாசமாயிருக்கிறது. உயிரோடு இருக்கிற ஆண்டவரை மரித்தோரிடத்தில் நாம் தேடுகிறோம். ஜீவனுள்ள தேவனை தேடுவதற்கு பதிலாய் மரித்து போன ஆண்டவரை தேடுகின்ற பழக்கம் நமக்கு உண்டு. எப்படி? குறி பார்ப்பது, நிமித்தம் பார்ப்பது, நல்ல நேரம் பார்ப்பது, சகுனம் பார்ப்பது, இப்படி மரித்து போன காரியங்களை செயல்படுத்துகிற நம்முடைய வாழ்வில் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் மரித்து போனவர் அல்ல, நான் உயிரோடு இருக்கிறேன். இயேசுநாதர் உயிர்த்தெழுந்த அந்த அனுபவத்தை எப்படி கற்றுக் கொடுக்கிறார் என்றால், முதலாவது ஆண்டவர் மகதலேனா மரியாளுக்கும் உடனிருந்த பெண்களுக்கும் அவர் காட்சி கொடுக்கிறார். அவர்கள் அழுது புலம்புகிறார்கள், இயேசுநாதரை காணவில்லை. உயிரோடு இருக்கிறவராய் மரியாளே என்று அழைத்து தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தி, ஆண்டவர் நான் உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்லி அவருடைய கண்ணீரை துடைப்பதை காண முடிகிறது. அழுது கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்வில் ஆண்டவர் ஆசீர்வாதங்களை கொடுக்கிறவர். வேதனையோடு நிற்கிற நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் வேதனைகளை மாற்றுகிறவர். உள்ளத்திலே வேதனையோடு அழுது கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் ஆண்டவருடைய சமூகத்திலே உங்களை தாழ்த்துங்கள். ஆண்டவரே, இதோ கண்ணீரோடு நின்று கொண்டிருக்கிறேன், உம்முடைய இரக்கத்தை எனக்கு காண்பியும் என்று சொன்னால் ஆண்டவர் நம்மை பலப்படுத்தி நம்முடைய கண்ணீரை துடைத்து நமக்கு ஆறுதலை கொடுக்கிற ஆண்டவர். இரண்டாவது ஆண்டவர் என்ன செய்கிறார்?
சந்தேகத்தோடு இருந்த தோமாவுக்கு காட்சியை கொடுக்கிறார். தோமா, நான் கண்களால் பார்த்தால் மட்டுமே நம்புவேன் என்று சொல்ல ஆண்டவர் தோமாவுக்கு காட்சி கொடுக்கிறார். சந்தேகத்தை போக்குகின்ற ஒரு ஆண்டவர். என்னுடைய வாழ்க்கையில் சில நேரங்களில் சந்தேகங்கள் வரும். ஏன் என்ற வாழ்க்கையில் இந்த பிரச்சனைகள் என்று சொல்லி கேள்வி மேல் கேள்விகளை எழுப்புகிற நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் கொடுக்கிற ஒரு நம்பிக்கை நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்பதுதான். தோமாவை பார்த்து ஆண்டவர் சொன்னார், நீ பார்த்ததினால் விசுவாசித்தாய், பார்க்காமல் என் மீது நம்பிக்கை வைக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று ஆண்டவர் மிக தெளிவாய் சொல்லுகிறார். அதே தோமாதான் இந்தியா தேசத்திலே ஆண்டவருடைய வார்த்தைகளை சுமந்து வந்தார் என்பதை மறந்து போகக்கூடாது. சந்தேகப்பட்ட தோமா தைரியத்தோடு ஆண்டவருடைய அன்பை நம்முடைய இந்திய தேசத்திற்குள் கொண்டு வருகிறார் என்றால் இயேசுநாதருடைய உயிர்த்தெழுதல் எப்படி அவரை மாற்றி இருக்கிறது என்பதை கவனித்துக் கொள்ள வேண்டும். மூன்றாவது, ஆண்டவர் அவருடைய உயிர்த்தெழுதல் காட்சியை யாருக்கு கற்றுக் கொடுக்கிறார்? மேல்வீட்டு அறையிலே வீட்டை பூட்டிக் கொண்டு பயந்து, ஒருவேளை ரோம அரசு அவர்களையும் அழித்து விடுவார்களோ என்று பயந்திருந்த சீடர்கள் மத்தியிலே ஆண்டவர் போய் நின்று சொன்ன ஒரு வார்த்தை, உங்களுக்கு சமாதானம். யோவான் பதினான்காவது அதிகாரத்திலே உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்று சொன்ன ஆண்டவர் மிக தெளிவாய் சொல்லுகிறார், உலகம் தரக்கூடாத ஒரு சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன். இந்த அதே ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். பயந்து நடுங்கி கலங்கி இருந்த சீடர்கள் மத்தியிலே ஆண்டவர் சொன்ன வார்த்தை, பயப்படாதிருங்கள் என்று மட்டுமல்ல, உங்களுக்கு சமாதானம் என்று சொன்னார். உலகத்திலே சமாதானத்தை வைத்து போக வந்த ஆண்டவர் அவருடைய உயிர்த்தெழுதல் வழியாய் சமாதானத்தை கற்றுக் கொடுக்கிறார். ஆகவே இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கும் அதே சமாதானத்தை தருவதற்கு அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே நம்முடைய குறைகளை சொல்லி நம்முடைய தேவைகளை சொல்லுகின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு சமாதானத்தையும் ஆறுதலையும் கொடுத்து நம்மை வழிநடத்த வல்லவராய் இருக்கிறார். நான்காவது, ஆண்டவர் யாருக்கு அவருடைய உயிர்த்தெழுதலின் அனுபவத்தை கற்றுக் கொடுக்கிறார்? பின்வாங்கி போன பேதுருவுக்கு. பேதுரு ஆண்டவர் சிலுவையிலே அறையப்பட்டார் என்று சொன்ன உடனே பழைய தொழிலுக்கு நேராய் செல்லுகிறார். இனி நான் மீன் பிடித்து பிழைத்துக் கொள்வேன், ஆண்டவரை நம்பி பிரயோஜனம் இல்லை என்ற ஒரு நோக்கத்தோடு சென்றிருக்கலாம் என்று கூட நான் சொல்ல முடியும். ஆனால் அந்த பேதுருவுக்கு ஆண்டவர் காட்சி கொடுக்கிறார். நான் உயிரோடு இருக்கிறேன், நீ பயப்படாதே, கலங்காதே. ஆண்டவர் நம்மை பார்த்து அதைத்தான் சொல்லுகிறார். இந்த உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருப்பேன். யோசுவாவை பார்த்த ஆண்டவர் இதே வார்த்தை தான் சொன்னார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுவதும் இல்லை. அதே ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். அந்த ஆண்டவருடைய அன்பை ருசித்தவர்களாய் இந்த உயிர்த்தெழுதல் நன்னாளிலே ஆண்டவரை உள்ளத்திலே ஏற்று இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரே உம்முடைய சமாதானத்தையும் நீர் தருகின்ற நம்பிக்கையும் நீர் எங்களுக்கு தருகின்ற பலத்தையும் பெற்றுக்கொள்வதற்கு எங்களை ஆயத்தப்படுத்தும் என்று நாம் சொல்ல வேண்டும். ஆகவே இந்த காலை நேரத்தில் ஆண்டவருடைய சமூகத்திலே நிற்கிற நாம் ஆண்டவரோடு கூட நான் ஒப்புரவாகும்படியாய் ஆண்டவர் அழைக்கிறார். இந்த உயிர்த்தெழுதல் அனுபவத்தை யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ அவர்களுக்கு ஆண்டவர் புது பலனை கொடுக்கிறவர். புது பலனை கொடுத்து மிக தெளிவாய் ஆண்டவர் சொல்கிறார், பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வருகின்ற பொழுது நீங்கள் பலனடைந்து உலகம் முழுவதும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். யூதேயா மட்டுமல்ல, சமாரியா மட்டுமல்ல, உலகம் முழுவதிலும் ஆண்டவருக்கு சாட்சியாய் எழும்புகின்ற அநேகரை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஆண்டவருடைய சமூகத்தில் நிற்கிற நாம் உயிர்த்தெழுதல் அனுபவத்தை வருடந்தோறும் நாம் கொண்டாடுகிறோம். அந்த கொண்டாட்டத்தோடு நின்று விடாதபடி ஆண்டவருக்குள் நம்மை பலப்படுத்தவும், ஆண்டவருடைய அன்பை ருசிக்கவும், மற்றவர்களோடு அதை பகிர்ந்து கொள்ளவும் ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். ஆகவே இந்த நாளிலே நம்மை இன்னும் ஆண்டவரோடு நெருங்கி உறவாடுவதற்கு ஆயத்தப்படுவோம். ஆண்டவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இரக்கம் நிறைந்த எங்கள் பரலோகத்து நல்ல ஆண்டவரே, எங்களுக்காய் சிலுவையில் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டீர், கடைசி சொட்டு ரத்தம் வரையிலும் சிந்தினீர், எங்களுக்காய் பலியாய் மரித்தீர், அடக்கம் பண்ணப்பட்டீர், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தீர் என்ற அந்த அனுபவத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள ஆண்டவர் கிருபை செய்தீர். நன்றி செலுத்துகிறோம். சீடர்களை தேற்றினீர், பலப்படுத்தினீர், கண்ணீரை துடைத்தீர், நம்பிக்கையை கொடுத்தீர், விசுவாசத்தோடு ஊழிய பாதையில முன்னேறி செல்ல ஆண்டவர் கிருபை செய்தீர். அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் அதே நம்பிக்கை நாங்கள் பெற்றுக்கொண்டவர்களாய் உமக்குள் பலன் கொண்டு முன்னேறி செல்ல ஆண்டவர் கிருபை செய்யும். குறைவுகளை மாற்றுகின்ற ஆண்டவர் உடனிருந்து செயல்படுவீராக. உலகம் முழுவதும் நாங்கள் சாட்சிகளாய் நிற்கவும் உம்முடைய அன்பை பறைசாற்றவும் ஆண்டவர் கிருபை செய்யும். குறைவுகளை எங்களை விட்டு மாற்றும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டுகிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் என மிகவும் அன்பானவர்களே, ஒரு விசை கூட உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். உயிர்த்தெழுந்த அனுபவத்தோடு முன்னேறி செல்கிற நாம் அதே அனுபவத்தை இந்த உலகத்திற்கு பறைசாற்றி சாட்சிகளாய் வாழ்ந்து உலகம் முழுவதும் ஆண்டவருடைய அன்பை எடுத்துச் சொல்வோம். ஆண்டவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பார். மீண்டும் அடுத்த காணொளியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய வழிநடத்தல் பாதுகாவல் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.